Hello friends, welcome to Ammulu Kitchen. நம்ம வந்து இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக வந்து ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கேரட் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய இதில் வந்து சீவிக்கோங்க, பெருசாக கொஞ்சம் தெரிகிற மாதிரி. ஒரு கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். வெஸ்ட்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த நெய்யிலே வந்து இந்த கேரட் துருவுனதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த கேரட் வந்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்தேன். அதுக்கு 4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இதை ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து 1.25 கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் நல்லா சீவி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து பாகுபதம் வரலாம் தேவையில்ல, கரைச்சி எடுத்துக்கலாம் வெல்லத்தை.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஜவ்வரிசி வந்து நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கேரட் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து ஏற்கனவே நெய்யில் வதங்கி இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சுனாவே போதும். அதில் நெய் இருந்தாலும் அதோடய சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கிறதுல சேர்த்துக்கலாம். இதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம முந்திரி பருப்பை வந்து தாளித்து போட்டுக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு திராட்சை எந்த நட்ஸ் வேணாலும் உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட 2 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஏலக்காய், 4 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கிறேன் இதில். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்ல, ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே போதும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான ஜவ்வரிசி கேரட் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இதில் கேரட் வாசமே வராது. குழந்தைங்களும் விருப்பப்பட்டு நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். வர நியூ இயர்க்கு இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.